Tenkasi மாவட்ட பள்ளி விளையாட்டுத் திடலில் மாவட்ட ஆட்சியர் தேசிய கொடியை ஏற்றினார். இதுகுறித்து எமது செய்தியாளர் ரஞ்சித் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். ரஞ்சித், இது பற்றிய கூடுதல் விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
ஆ நிச்சயமாக. அதாவது குடியரசு தின விழாவானது இன்று நாடு முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் Tenkasi மாவட்டம் Tenkasi நகர பகுதியில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் குடியரசு தின விழாவானது வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. குறிப்பாக குடியரசு தின விழாவை முன்னிட்டு பள்ளி விளையாட்டு திடலில் அமைக்கப்பட்டிருந்த தேசிய கொடியை மாவட்ட ஆட்சித்தலைவர் துரை ரவிச்சந்திரன் ஏற்றி வைத்து மரியாதை செலுத்திய நிலையில் அவருடன் Tenkasi மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் உடன் இருந்தார். தொடர்ந்து காவல்துறை, வனத்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட முப்பத்தாறு துறைகளில் சிறந்து பணியாற்றிய இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு அரசு அதிகாரிகள் மற்றும் அலுவலர்களுக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்ட நிலையில் தொடர்ந்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை Tenkasi மாவட்ட ஆட்சித்தலைவர் துரை ரவிச்சந்திரன் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் ஆகியோர் ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்வில் Tenkasi மாவட்டத்தில் உள்ள பல்வேறு துறைகளைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
ஐயா அவர்களும் பாராட்டி மகிழ்கிறார்கள்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ரஞ்சித்.